கோவில் தோட்டம் தோட்டமே தான்.
ஊருக்குள்ள போகிறாரு.
அதான் ரோடு, குறுகலான தெரு, ரோடுன்னு சொல்ல முடியாது. இங்கிட்டு ரோடு ஆரம்பம் அது.
அதுக்குள்ள தேவை நல்லா.
ம்.
உங்கள் வீட்டிலேருந்து லொக்கேஷன் போட்டுருக்கேன்.
சுத்தமாக இருக்கோ? பரவாயில்லையே.
ஊரில் இல்லைன்னா டயரை பூரா
டயர் ஃபுல்லாக சந்தனம் தேய்ச்சிருவாங்க. ஒரு வாட்டர் போர்டு போர் இருக்கு. ஆப்ரேஷனில் இருக்கா? ஆப்ரேஷனில் இருக்குது. காலையில் சர்வே பண்ணி ஆய்வு பண்ணிக்க, இந்த காலையில் ஆய்வு பண்ணிக்கு வந்திருக்கிற இடம் கொட்டாம்பட்டி, மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி பள்ளப்பட்டி ஊர். இதில் ஒரு வாட்டர் போர்டு போர் இருக்குது. இது ஓடிக்கிட்டு இருக்குது. இதுக்கு நேராக கிழக்க ஒரு போர் ஓடிக்கிட்டு இருக்குது. இங்கேயும் சில போர்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. வடக்க தான் போர்வெல் ஓடலை, ஃபெயிலியர் ஆகி கிடக்குங்காரு. இங்கே நம்ம தேசிய நெடுஞ்சாலை நான்கு வழிச்சாலையில் பாறை அமைப்பு வந்து கிழக்கு மேற்கே கிடக்கும். அந்த ரோடை வந்து நம்ம நான்கு வழிச்சாலையை வடக்கு தெற்க போகுது, அது அப்படியே கிழக்கு மேற்கே கட் பண்ணி வரும். அங்கே தூரத்தில் தெரிகிற அந்த மலைக்கு பேர் என்ன பேர்?
அந்த மலைக்கு பேர் வந்து தேனிமலை.
தேனி மலையா?
இங்கே தூரத்தில் தெரியுதுல்ல, அது வந்து தேனிமலை.
ஆ,
இங்கே இருக்க மலை வந்து வெள்ளமலை.
வெள்ளமலை. உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
குமார் என் பேர், பள்ளப்பட்டி. ஸோ இன்றைக்கி வந்து கிரவுண்ட் வாட்டர் பார்க்குறதுக்காக சாரை புக் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ரிசல்ட்டு. கண்டிப்பாக அவரோட நம்பரு நம்ம போர் போட்டு முடித்தோடனே ஃபைனல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். அடுத்த வீடியோவில் பாருங்கள்.
இந்த இடத்துல இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கீங்க? எத்தனை போர் போட்டிருக்கீங்க?
இது முடிய வந்து 2 போர் போட்டிருக்கோம்.
2 போர். ஆழம் மேக்ஸிமம் ஆழம்?
மேக்ஸிமம் ஆழம் 600 அடி போட்டிருக்கோம்.
ஆ, ஒரு மொதல் போகிற எங்கே போட்டிருக்கீங்க?
600. மொதல் போர் வந்து அந்த லாஸ்ட்டில், ரெண்டாவது போர் இதுக்குள்ளே இல்லை மேலேயே போட்டிருக்கோம்.
ஓ, எல்லாம் இங்கே தான் போட்டிருக்கீங்க.
நாங்கள் வந்து இந்த ஈசானி மூலையெல்லாம் நம்புறது இல்லை.
ஆ சரி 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 சரி, ஏதோ உங்கள் விருப்பப்படி போட்டிருக்கீங்க.
ஆனால் ஒரு தடவை ஆமாம், அதாவது வந்து இந்த சுற்றி பார்க்குறது தான்.
ஆ
இப்போ ஒரு தடவை, இப்போ இந்த தடவை இந்த இடத்துல இருக்குன்னு இருக்காங்க. ஆக்சுவலி நான் தான் ஒத்துக்க மாட்டேன்ட்டேன்.
ஆ ஓ சரி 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 சரி.
என்னோடய பிரதர்கிட்ட வந்து நான் வேணாம், ஒரு தடவை நம்ம கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் போடலாம் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த இடம் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
ம் ம்
கண்டிப்பாக பார்ப்போம்.
சரி. இந்த மலையை பார்க்கும்போது ஏறக்குறைய கிழக்கு மேற்கு அப்படியே ரவுண்ட் அடிக்கிற மாதிரி தெரியுது.
ஃபுல்லாக அந்த மலை ரவுண்டு தான்.
இங்கே பாருங்கள், இது ஒரு ஃபோல்டு மாதிரி தோணுது எனக்கு. அங்கே வடக்கு தக்க இருக்குது, இங்கே அப்படியே வர வர கிழக்கு மேற்கு மாதிரி தான்.
ம் ம் ஆமாம். இது அப்படியே சுற்றுது பாருங்க.
இதை வந்து நாங்கள் ஃபோல்டு அப்படிம்போம்.
ஓ
இது அப்படியே இங்கே ரவுண்ட் அடிக்க பாருங்கள்.
ம் ம் ஆமாம், ரவுண்டு தான் ஃபுல்லாக.
அங்கே நாலு வழிச்சாலையில் பக்கத்தில் இருக்கும்.
பக்கத்தில் இருக்கு.
என்ன ஓகே.
ம்
இங்கே வந்து ஏறக்குறைய கிழக்கு மேற்க பாறையமைப்பு இருக்க வாய்ப்பு. நமக்கு தரையில் அவுட்கிராப்பு நிலத்தடி பாறையமைப்பு மேலே தெரிஞ்சால் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்
சரி, இல்லை இந்த மலையை வச்சு நம்ம கெஸ் பண்ண முடியுது. அந்த போர்வெல் ஓடிட்டு இருக்குல்ல, அதை வச்சும் கெஸ் பண்ண முடியுது. ஏறக்குறைய கிழக்கு மேற்கு நீரோட்டம் இருக்குது. நம்ம வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுவோம். ஆ
தண்ணி கரைஞ்சிச்சு.
ம்
ஆனால் ஒரு 10 நிமிஷம் கூட ஓடல மோட்ரு.
ஐயா, நீங்கள் எங்கேனாலும் போர் போடுங்க, ஒரு வாரம், ஒரு நாள் அல்லது ஒரு மாதம் தண்ணி சீப்பேஜ் வாட்டர் வந்துடும், கசிவு நீர் வந்துடும்.
250 அடி. ஆ ஆ ஆ கசிவு நீர் வந்துடும்.
அதனால் அது வந்து நமக்கு பிரயோஜனப்படாது.
பிரயோஜனம் இல்லை, வேஸ்ட்டு. அப்புறம்
போர்வெல் போடும் போது தண்ணி வரணும், இல்லை நம்ம பம்ப் எரெக்ட் பண்ணி ஓட்டும் போது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கணும்.
தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும்.
அதான் நமக்கு பயன் கொடுக்கும்.
அது வரல.
இது கேசிமி இப்போ எத்தனை அடியாக இருக்கிறீங்க?
நம்ம கேசிங் பைப்பு கிட்டத்தட்ட 20 அடியோ 20 அடி இருக்கும்.
சரி, 20 அடி. ஓகே.
20 அடி. ஆனால் ஃபுல்லாக ஸ்டார்டிங்கே பாருங்கிற ஆரம்பமே.
முதல்ல இருந்தே பாறை அந்த மேலேயே தெரியுது பாறை கிடக்கு.
இங்கே நம்ம அந்த அந்த இடத்துல போட்டு உடனே மூடிட்டாங்க.
ஆ, அங்கே தான் போட்டிருக்கீங்க ரெண்டாவது போர்.
அந்த அந்த மரம் இருக்குல்ல, ஆமாம், அங்கே கண்டாது போகிற அங்கே அதுதான் ஃபஸ்ட்டு போட்டது, மூடியாச்சு.
சரி, அது 600 அடியா?
ஆமாம், அதுவும் 600, இதுவும் 600.
இதுவும் 600. ஓகே. இப்போ நம்ம எத்தனை அடி ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணணும்?
நம்ம எவ்வளோ பண்ணுவோமோ பண்ணுவோம். ஒரு 500 அடி 600 அடி பண்ணுவோம்.
சரி.
ரொம்பவும் ஆழம்.
இயற்கையான பாறை அமைப்பை தேடி இந்த ஓடையில் பார்க்கோம், ஆனால் எதுவுமே அமையலை. இது மலையிலிருந்து அடித்து வரப்பட்ட பாறை துகள்கள் தான் கிடக்கு, உருண்டு வந்த பாறைகள். இந்த இடத்தினுடைய இயற்கையான பாறை அமைப்பு எந்த டைரக்ஷன் உறுதியாக தெரிஞ்சால் கரெக்டாக அதுக்கு பெர்பெண்டிகுலராக நம்ம ஸ்கேன் பண்ண வசதியாக இருக்கும். ரிசல்ட் அக்யூரேட்டாக வரும்.
எல்லா அம்சமும் நிறைஞ்சிருக்கு இந்த இடம். தண்ணியை தவிர.
தண்ணியை தவிர கரெக்டாக சொன்னீங்க.
தண்ணியை உருவாக்கிறோம்.
தண்ணியை தவிர.
நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி இடத்துல இருக்க கொடுத்து வைக்கணும். தண்ணியை உருவாக்கிறோம்.
யார்கிட்டயாச்சும் ஐயாட்ட கேட்டுப்பாரு எங்கேயாச்சும் இருக்கானு. ஏனியட்டாக்கு
மலை அடிவாரத்தில் உள்ள இது இயற்கையான ஊற்று, தன்னூற்று. வாட்டர் லெவல் மேலேயே இருக்குது, மலைக்கு மேலேயே இருக்குது.
அது எந்த வாட்டத்தில் இருக்குன்னு பார்க்குறேன் தம்பி. அந்த பாறை, அதாவது அதோட சரம் எங்கே இருக்கோ அதில் நீர் எப்படி இருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறேன்.
அதனால் நீர் மட்டும் இங்கே தன்னால் ஊற்றெடுத்து வருது. இந்த தன்னால் ஊற்றெடுத்து வர்றது இன்னொரு இண்டிகேஷன் கொடுக்கு. கீழே கடினப்பாறை. இது ஊடுருவி உள்ளே போக வழி இல்லாமல் இது மேலேயே அப்படியே வடிஞ்சு வருது. இயற்கை சூழல் மாறாமல் அப்படியே இருக்குது. ரொம்ப அருமையான இடம். மலை அடிவாரத்திலிருந்து தன்னால் கசிவு எடுத்து வரக்கூடிய ஊற்று நீர். ஆனால் அவுட்கிராப்பு, இயற்கையான பாறை அமைப்பு அவுட்கிராப்பாக இங்கே மேலே தெரியாத தேடி தான் அலையிறேன். இது வரைக்கும் கண்ணில் மாட்டலை. இந்த மலை வந்து ஒரு ஹார்ஸு மாதிரி வடிவமாக இருக்குது. இதில் வடக்கு தக்க இருக்குது, அங்கே அப்படியே கிழக்கு மேற்கு மாறுது. அதே மாதிரி இந்த சைடு மலையும் அப்படியே மாறுது. அங்கே நான்கு வழிச்சாலையில் கிழக்கு மேற்கு அப்படியே கட்டாகும்.
2K kids ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க.
இது இயற்கையான தன்னூற்று தண்ணி.
தண்ணி ஊற்று, இயற்கையான ஊற்று தண்ணி.
அது உள்ளேயும் தண்ணி கிடக்கு.
ஆமாம், அதில் வந்து மழை பெஞ்சிச்சுன்னா இப்போ மழை சீசனில் அது ஃபுல்லாக தண்ணி இருந்து வடியும்.
வடியும்.
மழை இல்லைனாக்கா அதெல்லாம் போயிடும். ஆனால் இது ஃபுல்லாக இருக்கும், எப்போதுமே இருக்கும்.
இயற்கையான ஊற்று, மலையிலேருந்து அடிவாரத்துலேருந்து கசிஞ்சு வரக்கூடிய நீர்.
குறைஞ்சி குறைஞ்சி கடைசியில் இது முடியும் இருக்கும். எல்லாம்
ஆடு மாடுகளுக்கு தான் தண்ணீர்.
இதே தான் வாழ்வாதாரம்.
இதில் குளிக்க மாட்டிங்களே?
இல்லை குளிப்பாங்க.
குளிப்பாங்களா? சோப்பு சாம்பு போடுறாங்களா?
அது இல்லை, இதுக்கு நேரம் அங்கிட்டு பக்கத்தில் உள்ளது சமைக்கிறதுக்கு எடுக்கிறது.
ஆ ஆ ஆ.
அந்த புளிய மரத்துக்கு கீழே ஒன்று இருக்குது, அது சமைக்க எடுக்கிறது.
ஓ சரி சரி.
இப்போ நான் மேற்க நோக்கி நிற்கேன்.
ஆமாம்,
இங்கே மேற்க வந்து பாறை அமைப்பு வந்து வடக்கு தெற்கு பெண்டாகி கிடக்கு. அது அப்படியே கிழக்க போக போக தென் கிழக்கில் போகுது. தென்கிழக்கு வடமேற்கில் கிடக்கு. இங்கே வடக்கு தெற்குன்னு மாறி எகெயின் வடகிழக்கு தென்மேற்கு திசையில் மாறுது. ஸோ இந்த பாறை அமைப்புக்கு வச்சு தான் நம்ம இப்போ ஸ்கேன் பண்ண போகிறோம். இது வரைக்கும் அவுட் கிராப்னு கண்ணில் மாட்டலை. இது வேறு ஒரு ஓடை. இங்கே ஒரு பாறை, இது பாறை மாதிரி தெரியுது, இயற்கையான பாறை. பல தூரம் சுற்றியாச்சு. இதில் ஒரு பாறை அமைப்பு தெரியுது, பார்ப்போம்.
சரிண்ணே
கடைசியாக ஒரு பாறை அமைப்பை கண்டுபிடிச்சாச்சு, அவுட் கிராப்.
சரிண்ணே சரிண்ணே, அண்ணன்ட்ட சொல்கிறேன். ஆமாம், அதுக்கு ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம் எதுக்காச்சும். இன்னும் கணக்கு முடிக்கல, இன்ஜினியருக்கு முடிச்சு விட்டு பேசிக்கோங்க. ஓகேண்ணே. இது கரும்பாறையா மட்டும் வெள்ளை பாறையா?
எவ்வளோ தூரம் அலைஞ்சிருப்போம், கடைசியில் பாறையை கண்டுபிடிச்சாச்சு.
கண்டுபிடிச்சது.
சரி, இது எத்தனை டிகிரியில் எங்கே போகுதுன்னு பார்ப்போம். அந்த பாறையும் அவுட் கிராப்பும் இதுவும் ஒரே கொடி மாதிரி தெரியுது. வடக்கு ஏறக்குறைய 50 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இந்த பாறை அமைப்பு இருக்குது. கிரானிட்டிக் நைஸ் இந்த பாறை பேர். வடமேற்கு தென்கிழக்கு திசையில் இந்த பாறை அமைப்பு கிடக்கு. இதை தேடி ஒரு மணி நேரம் அலைஞ்சிருக்கோம். கடைசியில் பாறையை கண்டுபிடிச்சாச்சு. ஏன்னா எனக்கு இது புது ஏரியா. பாறை அமைப்பு ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் நம்ம ஸ்கேன் பண்ணணும். இது கொட்டாம்பட்டி பள்ளப்பட்டி, மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்தினுடைய வடகிழக்கு எல்லை. இங்கே பக்கத்தில் தான் துவரங்குறிச்சி, திருச்சி மாவட்டம் ஆரம்பம். இங்கே சிவகங்கை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், இவ்வளோ மாவட்டமும் கூடக்கூடிய இடம். ஆனால் இது வந்து இந்த ஊர் மதுரை மாவட்டத்தினுடைய எல்லையில் இருக்குது.
அவுட்கிராப்பு பாறை அமைப்பு இயற்கையான, ஏன்னா இந்த ஏரியாவுக்கு நான் புதுசு, அதனால் ஃபஸ்ட்டு இங்கே நிலத்தியல் பாறை அமைப்பு எப்படி இருக்குன்னு ஒரு மணி நேரம் சுற்றி பார்த்ததில் ஒரு இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே வடமேற்கு தென்கிழக்குங்கிற அமைப்பில் பாறை அமைப்பு இருக்குது. அதனால் அதுக்கு பெர்பெண்டிகுலராக வடகிழக்குலேருந்து தென்மேற்கு நோக்கி முதல் ஸ்கேன் ஆரம்பமாகிருக்கு. 45 மீட்டர் நீளம், 200 மீட்டர் ஆழம்.
என்ன குமரவட்டின்னு போன் வருது? ஹலோ ஹலோ அண்ணே சொல்லுண்ணே. கேளுங்க, அடிச்சு கேளுங்க.
இது முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. இது 4.85 மீட்டரில் ஒரு சின்ன ஈரப்பதம், 60 அடிக்குள்ளே ஒரு ஈரப்பதம் தான். அதுக்கு கீழே முடிவற்ற கருங்கல் கடினப்பாறை. வேறு டீப்பராக போர்வெல் பாயிண்ட் எதுவும் அமையலை. இந்த போரில் 70 அடியில் வந்த தண்ணியாக. இந்த பாறை அமைப்பை ஆராய்ச்சி பண்ணோடனே நான் கணிச்சிட்டேன், இந்த ஏரியாவில் 100 அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். முதல் ஸ்கேன் பார்த்த இடத்துல ஒரு 40 அடிக்குள்ளே ஒரு கிணறு அமைக்கக்கூடிய இடம் கண்டுபிடிச்சி சைடு போர் மலையை நோக்கி போட்டாலே தண்ணி வந்துடும். ரோட்டுக்கு அந்த பக்கம் ஒரே ஒரு ஸ்கேனு, வடகிழக்கு மூலையிலேருந்து தென்கிழக்கு தென்மேற்கு நோக்கி ஒரு ஸ்கேன் பண்ணோம். அதில் 60 அடிக்குள்ளே மட்டும் ஒரு ஈரப்பதம் மட்டும்தான். ஏற்கனவே அங்கே 2 போர் போட்டிருக்காங்க 600 600 அடி. அதனால் அதில் ஒரு ஸ்கேனோட நிப்பாட்டிட்டு ரோட்டுக்கு தெற்க உள்ள இடத்துக்கு இங்கே ஸ்கேன் பண்ண வந்தாச்சு. இது ரெண்டாவது ஸ்கேனு. 45 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழம்.
இந்த ரெண்டாவது ஸ்கேன் முடிஞ்சது. இதில் ரெண்டு இடம் அடையாளம் வருது. அதில் பெஸ்ட் இடம் இந்த இடம் தான். 32.5 மீட்டர் அடையாளம் வச்சுருக்கோம். இது கரெக்டாக அங்கே ஒரு போர் ஓடிட்டுருக்கு. 70 அடி ஆழத்தில் தண்ணி வந்ததா சொல்கிறாரு. அதே சரம், அதாவது வடக்கு ஏறக்குறைய 60 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இந்த இடத்துல பாறை அமைப்பு இருக்குது. அதே சரத்தில் தான் அந்த போர்வெல் இருக்குது. அது 70 அடியில் வந்து தண்ணி. இது நமக்கு இங்கே 80 அடி ஆழத்துக்குள்ளே கொஞ்சம் தண்ணி இருக்க மாதிரி அடையாளம் வருது. அது செகண்ட் சாய்ஸ். 23.25 அங்கே அடையாளம் வச்சுட்டு இருக்காரு. அது செகண்டரி தான். இந்த ரெண்டாவது ஸ்கேனில் இந்த ரெண்டு இடம் அடையாளம். இந்த ரெண்டு இடத்துல இதுதான் பெஸ்ட் இடம். 32.5 அடி, 32.5 மீட்டரில் உள்ள அடையாளம். இந்த அடையாளமும் அங்கே ஓடிட்டு இருக்க போகிறோம் ஏறக்குறைய ஒரே சரம். இவங்க இடத்தினுடைய தென்மேற்கு மூலையிலேருந்து 40 மீட்ரு லென்த்துக்கு இப்போ ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது 45 மீட்ரு வச்சுருக்கோம். 40 மீட்ரு கவர் ஆகும். ஆழம் வந்து 200 மீட்ரு ஆழம். ரெண்டாவது ஸ்கேனில் 2 பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டு சுமாரான பாயிண்ட்டு. ஒரு 100 அடி ஆழத்துக்குள்ளே, அதாவது முக்கியமாக 80 அடி ஆழத்துக்குள்ளே ஒரு பிரேக் இருக்குது.
இங்கே ஒரு ரெண்டு பாயிண்ட் வந்துச்சு. கோழி பண்ணுறது அது எங்கிட்ட வேணான்ட்டு ரொம்ப சின்ன இங்கிட்ட கோழி பண்ணுறதுக்கு நேரம் எங்கிட்ட உள்ளது நல்லா இருக்கும்.
ஆமாம், கோழி பண்ணிட்டு இருக்காருங்க.
இந்த அப்புறம்
இது நாலாவது ஸ்கேனு. ரோட்டு ஓரத்துக்கு வந்தாச்சு. இது வேறு ஒரு இடம். அவங்க இடத்தினுடைய கிழக்கு ஓரத்தில் ஒரு இடம், ரோட்டுக்கு தக்க. மூணாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது வரைக்கும் பார்த்த 3 ஸ்கேனில் மூணாவது ஸ்கேனில் அமைஞ்ச 2 பாயிண்ட்டு தான் பெஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டு இடமும்.
என்ன அவர் இந்த மேலே கொண்டு போயிட்டாரு, கீழே கொண்டு போயிட்டாரு. நம்ம கொண்டு வர
எல்லாம் மலைக்கு கொண்டு இருக்காரு.
எங்கேயா
இது இந்த ஏரியாவில் இது அஞ்சாவது ஸ்கேனு.
சவாரி ஒன்று பற்றிடலாமா? தனிச்சு இருக்கு.
கிழக்க வந்து டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. 45 மீட்டர் லென்த் வச்சுருக்கோம். 200 மீட்டர் ஆழம். நாலாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஓரளவுக்கு மீடியமான தண்ணி, ஒரு 20லேருந்து 40 லிட்ரு ஒரு நிமிஷத்துக்கு கிடைக்கும். இது வரைக்கும் பார்த்ததில் முடிஞ்ச 4 ஸ்கேனில் மூணாவது ஸ்கேன் தான் பெஸ்ட்டு. அதில் 2 பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ஊர் என்ட்ரன்ஸ்லேயே அவுட் கிராப் இவ்வளோ அவுட் கிராப் இருக்குது. இதை பார்க்காம அங்கே எங்கெங்கேயோ அலைஞ்சிருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு மேலே தேடி அலைஞ்சிருக்கு.
இங்கே மிக அருமையாக தெரியுது அவுட் கிராப். நீரோட்ட அமைப்பு, நிலத்தடி பாறை அமைப்பு என்னங்கிறது இங்கே தெள்ள தெளிவாக தெரியுது.
இந்த காவாய்க்கு வடக்கு புறம் தண்ணி ஓரளவுக்கு இருக்குல்ல.
அதான் சொன்னேன்.
ஊர் இதுதான் பள்ளப்பட்டி ஊர். ஊர் என்ட்ரன்ஸ்லேயே இந்த அவுட் கிராப் இருக்குது. இது வந்து கிரானைட்டிக் நைஸ் ராக். சில மினரல்ஸ் இருக்குது இதில். சரி, மினரல்ஸை சொல்லி இவங்க கோரி அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம். இது நீரோட்ட பாறை அமைப்பு இதுதான். வடக்கு 43 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்குது. அதாவது வடமேற்கு தென்கிழக்குங்கிற அமைப்பு தான் இங்கே பாறை அமைப்பு. இந்த பாறை அமைப்பை தேடி நாங்கள் ஒரு மணி நேரம் காட்டுக்குள்ளே சுற்றியாச்சு. இங்கே ஊர் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. இங்கே சில மினரல்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது.
அதே ரகம் தான்.
இது அவங்க இடத்துடைய வீட்டு பகுதி. இது ஆல்ரெடி இந்த ஏரியாவில் 3 போர் போட்டிருக்காங்க. அங்கே ஒரு போர், அங்கே பின்னாடி 2 போர் போட்டிருக்காங்க. இது 28 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழத்துக்கு 6வது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது 3 போர்வெல் போட்டு ஃபெயிலியரான இடம். இந்த அவுட் கிராப்பு இங்கே தான் இருக்குது. இந்த கோயிலுக்கு பின்னாடி தான் அவுட் கிராப்பு பார்த்தோம். நார்த்து 43 டிகிரி வெஸ்ட்டுங்கிற கோணத்தில் பாறை அமைப்பு கிடக்கு. அதாவது வடமேற்கு தென்கிழக்குங்கிற அமைப்பில் பாறை அமைப்பு கிடக்கு. பள்ளப்பட்டி மக்களுக்கு ரொம்ப நன்றி. திருநெல்வேலியிலிருந்து என் மேல் நம்பிக்கை வைத்து இந்த மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி பள்ளப்பட்டி ஊருக்கு சர்வேக்கு அழைத்த மக்களுக்கு ரொம்ப நன்றி. 6 ஸ்கேன், 6வது ஸ்கேன் வந்து வீட்டு மனையில் பார்த்தது. அது 3 போர் போட்டு ஃபெயிலியர் ஆகியிருக்கு. அதில் எங்கேயுமே போர்வெல் போட தகுதியற்ற இடம்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. அவங்களுக்கு பார்த்த மீதி 5 ஸ்கேனில் 3வது ஸ்கேன் தான் பெஸ்ட்டு. 3வது ஸ்கேனில் 2 இடம், அந்த 2 இடம் தான் நம்பர் 1, நம்பர் 2. அதுக்கடுத்து 4வது ஸ்கேனில் உள்ள 2 பாயிண்ட்டு. 3வது ஸ்கேனில் உள்ள 2 பாயிண்ட்டுமே போர்வெல் போடலாம்.
இதுங்க ஏற்கனவே ரெண்டு போர்வெல் போட்டு ஃபெயிலியர் நடத்துகிற முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் பாயிண்ட் இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட், ரொம்ப சுமாரான தண்ணி 80 அடி ஆழத்துக்குள்ளே. இதுதான் மூணாவது ஸ்கேன், பெஸ்ட்டு ரிப்போர்ட் இதுதான். ரெண்டு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு, ரெண்டில் போர் போடலாம். இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, சுமாரான ரெண்டு பாயிண்ட் இருக்குது. இது அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதுலேயும் சுமாரான ஒரு பாயிண்ட் இருக்குது. இது ஆறாவது ஸ்கேன், வீட்டில் பார்த்த ரிப்போர்ட்டு, தண்ணி கிடையாது. இதான் அந்த மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ரெண்டு பாயிண்ட்டு ரெக்கமெண்ட் பண்ண ரிப்போர்ட் இதுதான். நிலத்தடி பாறை அமைப்பு மிக மிக கடினமான பாறை அமைப்பு. அதிகப்படி 350 அடி ஆழத்துக்குள்ளே ஒரு இன்ச்சு அளவுக்கு தண்ணி எதிர்பார்க்கலாம். ரீசார்ஜிங் ஃபேக்டர் எதுவும் இல்லை. மலை அடிவாரம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு.